இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டம் அருகே உள்ள சிக்கரூர் என்கின்ற கிராமத்தில் வசித்து வருபவர் சாதிக். இவருக்கு வயது 30. இவருடைய மனைவியின் பெயர் சல்மா. அந்த பெண்ணுக்கு வயது 25. இவர்களுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கிறது. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை என்று சொல்லப்படுகிறது. இரண்டு வீட்டு பெற்றோர்களும் பார்த்து நடத்தி வைத்த திருமணம் இதுவென்றாலும் திருமணத்திற்கு முன்பு சல்மா ஜாஃபர் என்பவரை காதலித்து வந்ததாக தெரிகிறது. திருமணத்திற்கு பிறகும் அவருடன் சல்மா நெருங்கி பழகி வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தனர். இந்த கள்ளக்காதல் விவகாரம் கணவர் சாதிக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் அதிர்ச்சியடைந்தார். அவர் சல்மாவையும் கண்டித்தார். கள்ளக்காதலை கைவிட சொன்னார். ஆனால் சாதிக்கின் பேச்சை சல்மா கேட்கவில்லை. இதனால் தம்பதிகளுக்குள் தகராறு தொடர்ந்தது. கடந்த 25ஆம் தேதியும் தம்பதிகளுக்குள் மீண்டும் தகராறு வெடித்தது. ஒரு கட்டத்தில் எரிச்சலடைந்த சல்மா உல்லாசத்திற்கு இடையூறாக இருந்த கணவனை கொன்றுவிடுவது என்று முடிவெடுத்தார். இது குறித்து ஜாஃபரிடம் சொல்லவும் அவரும் சாதிக்கை கொலை செய்ய சம்மதித்தார். அதன்படி சம்பவத்தன்று இரவு சல்மாவும் ஜாஃபரும் சேர்ந்து சாதிக்கின் கழுத்தை நெரித்தனர். பிறகு மரக்கட்டையால் சாதிக்கை கொடுமையாக தாக்கினர். இதில் சாதிக் துடிதுடித்து இறந்துவிட்டார். பிறகு சாதிக்கினுடைய சடலத்தை தரதரவென குளியல் அறைக்கு இழுத்து சென்று உடம்பிலிருந்த இரத்தக்கரைகளையெல்லாம் கழுவினார். அதன் பிறகு அக்கம் பக்கத்தினரிடம் ஓடி சென்று பாத்ரூமில் சாதிக் வழுக்கி விழுந்துவிட்டதாக ஒப்பாரி வைத்தார். பிறகு சாதிக்கின் குடும்பத்தினருக்கும் இந்த விஷயத்தை சொல்லி அந்த பெண் அழுதார். இதை கேட்ட சாதிக் குடும்பத்தினர் பதறி அடித்து கொண்டு வந்து சாதிக்கின் சடலத்தை பார்த்து கதறி அழுதனர். பிறகு இறுதி சடங்கையும் செய்து சாதிக்கின் உடலை புதைத்து விட்டனர். ஆனால் சடலத்தை புதைத்த மறுநாளே சல்மானுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் தென்பட்டுள்ளது. சாதிக்கின் சகோதரர் இதனை கவனித்துள்ளார். அதற்கு பிறகுதான் சாதிக் குளியல் அறையில் வழுக்கி விழுந்து உயிரிழந்திருக்க வாய்ப்பிருக்காது என்று நினைத்து அம்சாவி போலீசில் இது பற்றி புகார் அளித்தார். போலீசாரும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை சல்மாவிடம் தொடங்கினார்கள். எடுத்ததுமே முன்னுக்கு பின் முரணாக பேசத் தொடங்கினார் சல்மா. பிறகுதான் போலீசாருடைய கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் மொத்த உண்மையையும் ஒப்புக்கொண்டார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் சாதிக்கை ஜாஃபருடன் சேர்ந்து கொன்றதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதனையடுத்து கள்ளக்காதல் ஜோடியை போலீசார் கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.